Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருப்பியல் வாஸ்து நிபுணர் saravanadevi அவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு வாஸ்து பத்தி நமக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா narpavi.
மக்களுக்கு தொடர்ந்து ஜோதிடம் சார்ந்து, ஆன்மீகம் சார்ந்து, வாஸ்து சார்ந்த நிறைய விஷயங்கள் நீங்க வந்து மக்களுக்காக பயனுள்ள தகவல்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க.
நிச்சயமாங்கம்மா.
இதுல குறிப்பா வந்து இருப்பியல் வாஸ்து அப்படின்னு நீங்க சொல்றீங்க. சாதாரண வாஸ்துக்கும் இருப்பியல் வாஸ்துக்கும் என்ன வித்தியாசம் மேம்? என்ன ஸ்பெஷல் அதுல?
இருப்பியல் வாஸ்து அப்படிங்கிறது பதினாறு டிவிஷன்ஸாக ஒரு இடத்த, ஒரு சைட்டை, ஒரு வீட்டை பிரித்து பார்க்குறது. இதில் குறிப்பாக வந்து வடக்கு வந்து டைரக்ஷன் பார்க்குறது. டைரக்ஷன் வந்து எல்லா இடத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது, ஒன்று போல் இருக்காது.
ம்.
ஒரு இடங்கள்ல வந்து டைரக்ஷன் நார்த் அப்படிங்கிறது ரைட்டு திரும்பி இருக்கும் அல்லது லெஃப்ட் திரும்பி இருக்கும்.
ம்.
அப்போ அதை பொறுத்து அந்த இடத்துல மூன்று பிரிவுகளாக இந்த வாஸ்துவில் நம்ம பார்க்குறோம். இருப்பியல் வாஸ்து எப்படின்னா, எல்லாரும் என்ன பார்ப்பாங்க, வீட்டுக்கு உள்ளே தான் வாஸ்து பார்ப்பாங்க.
ம்.
ஆனால் நம்ம அப்படி கிடையாது.
ம்.
வீட்டுக்கு வெளியில், காம்பவுண்டுக்கு வெளியில தான் வாஸ்துவே பார்க்குறோம்.
ஆ அது
காம்பவுண்டுக்கு வெளியில் இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு பப்ளிக்கில் வந்து ஒரு போர்வெல் போட்டிருக்காங்க, அல்லது ஒரு எலக்ட்ரிசிட்டி போல் இருக்குது, அல்லது ஒரு பெரிய மரம் இருக்குது அப்படின்னா அதோட பாதிப்பு இந்த சைட் உள் வாங்குது.
ம். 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 ம்.
ஏன்னா இந்த சைட்டுக்கு உண்டான பொட்டென்ஷியல் இந்த சரௌண்டிங்கில் தான் இருக்குது அப்படிங்கிறத கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே திருப்பதி கௌரு ரெட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆந்திராவில் வந்து அவர் ரொம்ப ஃபேமஸ்ஸு.
ம். ம்.
இந்தியாவிலே முதல் வாஸ்து விஞ்ஞானி அவர் தான். அவரோட டீச்சிங்ஸை வந்து என்னோட குருநாதர் வந்து அதை வந்து இருபத்தி ஏழு ஆண்டுகள் எடுத்து ஆய்வு பண்ணுறாரு. பிறகு அவர் கிளா அவர் நிறைய இடங்களை சொல்லி, அதாவது ரிசல்ட் ஓரியன்டாக பெரிய அளவில் நம்ம கொண்டு போகல கொண்டு போகலனா கூட அவங்க தொட்டு பார்த்த இடங்கள் எல்லாமே ரிசல்ட் பக்காவாக. வாஸ்து குறைபாடுகள்னால என்ன விஷயத்தில் ஒரு குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்திலிருந்து தீர்வு அப்படிங்கிறத கொடுத்துட்டே வந்துட்டுருக்காரு. ஒரு காலகட்டத்தில் அவர் பயிற்சி வகுப்பு எடுக்கும் பொழுது அந்த பயிற்சி வகுப்பில் கலந்துட்டு அந்த டீச்சிங்ஸை எல்லாமே எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி இந்த வாஸ்து பற்றின நாலேஜ் நிறையவே உண்டு. பிறகு பார்த்திங்கன்னா அந்த விஷயத்த ஒரு ஒரு தகவலை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம், கற்றுக்கொள்கிறோம் அப்படின்னா அதை கொண்டு போய் நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை வந்து அந்த இடத்துல செயல்படுத்தி நம்ம ஒரு ஆய்வு பண்ணி ரிசல்ட் எடுக்கிறதுக்கு நான் பல டிவி சேனல்களில் பேசுறதுனால அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. நிறைய வீடுகள், நிறைய சைட்டு வாஸ்து பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைச்சிது. நிறைய வந்து பிளான் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இதுதான் வந்து பக்காவாக வேலை பார்க்குது, இந்த இதை வச்சு வந்து ஒரு வாஸ்து குறைகளை ரொம்ப சிம்பிளாக இடிக்காமல் உடைக்காமல் சரி பண்ணலாம் அப்படிங்கிற தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வந்து வாஸ்து ரொம்ப வருடங்களாக பார்த்துட்டு இருந்தேன். குறிப்பாக இந்த நான்கு ஆண்டுகளாக அந்த இருப்பியல் அப்படிங்கிற இந்த சப்ஜெக்டை எடுத்து செயல்படுத்தும் போது அக்யூரசி அக்யூரேட்டாக இருக்கும். இப்படி இருந்தால் இப்படித்தான், இதை சரி பண்ணுனா இது சரியாகும்னு சொல்லி ஸ்ட்ராங்காக ஆணித்தரமாக நம்ம வந்து கிளைண்ட்டுக்கு வந்து நம்ம வந்து ஹோப் கொடுக்க முடியும். அது போலவே நம்ம வந்து ஒரு சைட்டை வந்து நம்ம வந்து ஒரு பிளான் வச்சோ இல்லை அவங்க எங்கேயோ ஒரு இடத்துல வந்து என்னை வந்து ஃபோனில் கேட்டோ நிச்சயமாக நம்மளோட வா saravanadevi இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற என்னோட டொமைன் மூலமாக நிச்சயமாக ரிசல்ட் கொடுக்க முடியாது. டைரக்ட் விசிட், நான் மட்டுமே டைரக்டாக நானே போவேன். எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்தாலும் குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் அவங்க சைட்டுக்கே போயிட்டு அந்த சைட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குன்னு காம்பஸ் வச்சு பார்த்து, காம்பஸ் பார்க்கறதே ஒரு சூட்சமம். எல்லாரும் மொபைலில் பார்க்கலாம், ஆனால் எப்படி நின்று பார்க்கணும், அது எந்தெந்த டைரக்ஷனில் வந்து நமக்கு டிஃப்ரென்ஸ் காட்டுது அப்படிங்கிற எப்படி புரிதல் கொண்டு வருது அப்படிங்கிறத நிறைய விஷயங்களை நான் தெரிந்து கொண்டு பிறகு வந்து பயிற்சி நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து என்ன விஷயம் எவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிருந்தாலும் அதை தொடர்ந்து நம்ம வந்து செயல்படுத்தும் போது தானே நமக்கு வந்து அது ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அது அது வந்து ரொம்ப ஈஸியாக எனக்கு அமைஞ்சது. இந்த இடத்துல மேடு பள்ளங்கள் இப்படி இருக்கும்போது, வீட்டுக்கு வெளியில மேடு பள்ளங்கள் இருக்கும் பொழுது இது நடக்கும் அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்கிறேன் டிவி நிகழ்ச்சிகளை. கம் மக்கள் வந்து அந்த விஷயத்தை அப்படியே உள்வாங்கி அவங்க வீட்டோட கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ உடனே கால் வரும், எங்கள் வீட்டில் இப்படி தான் இருக்குது, நீங்கள் சொன்னது போலவே இருக்குங்கம்மா, தெற்கும் மேற்கும் பள்ளமாக இருக்குது, காம்பவுண்டெல்லாம் போட்டிருக்கோம், ஆனால் வீட்டுக்கு பின்னாடி பள்ளமாக இருக்குது, நீங்கள் சொல்கிற மாதிரி மேற்கும் தெற்கும் பாதிக்கப்பட்டால் என் கணவனுக்கு வேலை சரியாக அமையலை, நோய்வாய்ப்பட்டிருக்காரு, பொருளாதாரத்தில் ரொம்ப டவுனாக இருக்கிறோம், சில இடங்கள்ல வந்து கணவன் மனைவி பிரிவு இருக்குது, டைவர்ஸ் இருக்குது, இது போல் அமைப்புள்ள வீட்டுக்கு வந்த பிறகு புதுசாக ஒரு கேஸ் எங்களுக்கு வந்துடுச்சு, அவமானங்கள் நிறைய இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கம்பேர் பண்ணி பார்க்காங்க. தெற்கும் மேற்கும் இப்படி இருந்தால் இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டிவி லைவ் ப்ரோக்ராம்ல ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு. நான் வந்து தென்மேற்கு வந்து எனக்கு வந்து எங்கள் வீட்டோட தென்மேற்கு வந்து சுவர் வந்து வால் வந்து கொஞ்சம் வளைஞ்சி இருக்குமா அப்படின்னு சொன்னோன்னே, ஒரு நிமிஷம் இருங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். உங்களுக்கு தொழில் பாதிக்கப்பட்டிருக்கா, பொருளாதாரம் இல்லாமல் இருக்குங்களா, ஸ்பைனல் கார்டு பிரச்சனை இருக்கா, உங்களுக்கு முதுகு தண்டுவட பிரச்சனைகள் இருக்கா, கிட்னியில் ஏதாவது பாதிப்பு இருக்கு அப்படின்னா நீங்கள் சொன்ன அத்தனை விஷயமும் எனக்கு இருக்குங்கம்மா, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, இப்போ வந்து சப்போஸ் அவங்களுக்கு சவுத் வெஸ்ட்டை அந்த தென்மேற்கை கரெக்ட் பண்ணுறதுக்கு நமக்கு இடம் இருந்தால் வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக அந்த இடத்துல பண்ணிடலாம். பண்ண முடியல அப்படிங்கிறதுல saravanadevi இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைனோட ஒரு ஹைலைட் என்னன்னா, வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நம்ம வந்து ஒரு ரூமை வந்து செலக்ட் பண்ணுறோம். எதனால அப்படின்னா, தூங்கும் போது தான் இந்த வாஸ்து வேலை பார்க்குது. இப்போ ஜாதக கட்டம் அப்படின்னா அந்தந்த திசா புத்திகள் அந்த நிக அந்த அந்த சூட்சமங்கள் அந்த அந்தரங்கள் நடக்கும் பொழுது அந்த நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அஸ்ட்ராலஜில ஒவ்வொரு சிஸ்டத்துல சொல்றோம், திருக்கணிதத்துல சொல்றோம், கேபி சிஸ்டத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொன்னா கூட ஓரளவுக்கு அது ஒத்து போகும். துல்லியமா பலன் கொடுக்கக்கூடிய இந்த தகவல் வந்து ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருது. ஆனா அதுல எப்படின்னா தூங்கும் போதுதான் இந்த வாஸ்து வேலை பார்க்குது. வாசி வாஸ்து நம்மளோட மூச்சு காற்றின் மூலமாக இந்த பூமியோட மேக்னெட்டிக் ஃபோர்ஸ், மின்காந்த அலைகள் நம்ம மூச்சு காற்று வழியா நம்மளோட சக்ராஸ்ல ஆக்டிவேட் ஆகி ஒவ்வொரு சக்கராவும் ஒரு ஒரு விஷயத்தை வச்சிருக்கு. இப்ப ஆஜ்னா சக்கரானா நம்மளோட எண்ணங்கள், தாட்ஸ், நம்ம வந்து நம்ம நம்மளோட நேர்கொண்ட பார்வை, அந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக், இது எல்லாத்தையுமே நம்மளோட இந்த ஆஜ்னா சக்கரம் வந்திருக்கு. த்ரோட், த்ரோட் அப்படின்னா தொண்டை சக்கரம். இது வந்து நல்ல இனிமையான வார்த்தைகளை பேசுறது, நல்ல அதாவது நல்ல செயல்பாடுகளை செய்யறதுக்கு உண்டான துல்லியமான நல்ல ஒரு ஒரு தவறான எதிர்மறையான வார்த்தைகள் கூட இல்லாம பேசுறது, இந்த மாதிரி சொல்லலாம். ஹார்ட்ல இருக்கிற கூடிய ஹார்ட்ல இருக்கக்கூடிய இருதய சக்கரம், இருதய சக்கரம் அப்படிங்கிறது அன்பை பொழியக்கூடியதா இருக்கணும். ஒருத்தர் மேல வந்து காழ்ப்புணர்ச்சியோ, ஒருத்தரை காயப்படுத்துற தன்மையோ, அல்லது ஒருத்தர் காசிப் புறம் பேசுற தன்மையோ இல்லாம இருக்கிறது இந்த சக்கரம். அது போலவே சோலார் பிளக்ஸஸ், நம்மளோட வாழ்க்கையோட முழுமையான எல்லா விஷயத்தையும் உள்ளடக்கியது சோலார் பிளக்ஸஸ். இந்த மாதிரி தமிழ்ல வந்து ஏழு சக்கரங்கள் சொல்றாங்க, பிராணிக் ஹீலிங்ல பதினோரு சக்கரங்கள் சொல்றாங்க. எல்லா விஷயத்துக்கும் மேல இங்க தலைக்கு மேல சகசிரார சக்கரம், அதுக்கு மேல சோல் சக்கரா, ஆத்மா சக்கரா அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இதோட கோ ரிலேட்டடா நான் வந்து ஆய்வு பண்ணி திருப்பதி கௌரி ரெட்டி அவங்களோட முழுமையான விஷயங்களை என்னோட குருநாதர் எடுத்து இருபத்தி ஏழு ஆண்டுகள் ஆய்வு பண்ணி என்கிட்ட கொடுத்த விஷயங்களை இந்த மாதிரி சில விஷயங்களோட நான் கோரிலேட் பண்ணி அவங்களுக்கு வந்து தீர்வுகளை நான் ரிசர்ச் இன்னும் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது இது இப்படி இருந்தால் இப்படி தான், இதை செஞ்சால் இது தீர்வு அப்படிங்கும்போது, இப்போ உதாரணத்துக்கு ஒரு வடகிழக்குல ஒரு மாடிப்படி போட்டுருவாங்க. பழைய காலத்தில் இது ரொம்ப சர்வ சாதாரணமாக போட்டிருந்தாங்க. அப்போ வந்து அந்த இடத்துல என்ன பாதிக்கப்பட்டிருக்குன்னா, அந்த வீட்டில் வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் ஏதாவது ஒரு வருத்தத்தில் இருப்பாங்க, மன அழுத்தத்தில் இருப்பாங்க, ப்ளஸ் வந்து வருமான தடை அப்படிங்கிறது இருக்கும். அங்கே வந்து யாராவது குடும்ப உறுப்பினர்கள் யாராவது ஒருத்தர் துர்மரணம் அப்படிங்கிறது நடந்திருக்கும். அப்போ நீங்கள் போன உடனே அந்த படிக்கட்டை, இப்போ நான் ஒரு இடத்துக்கு கன்சல்டிங்க்கு அந்த மாதிரி இருக்கிற இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா, அங்கே போன உடனே அந்த படியை எடுக்க சொல்கிறேன்னு சொன்னால் அந்த படி வந்து இருபத்தஞ்சி முப்பது வருஷத்து படியாக இருக்கும். யோசிப்பாங்க, செய்யவே மாட்டாங்க, அப்படியே வச்சுருப்பாங்க. நம்மக்கிட்ட எல்லா கதையும் பேசுவாங்க, நம்ம வந்த பிறகு அது அப்படியே இருக்கும். அது என்ன பிரயோஜனம்? அது போல திகைச்சு நிற்கிறவங்களும் இருக்குது. இந்த படிதாங்க உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனையை கொடுத்துருக்குன்னு சொன்னால் பயப்படுறவங்க பயப்பட்டு பயப்படுறவங்களும் இருக்காங்க. ஆனால் பயப்பட்டாலும் அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான பொருளாதாரம் கையில் இருக்கு. ஏன்னா வடகிழக்கு படி வருமானத்தை சுத்தமாக நிறுத்தியிருக்கோம், அங்கே உங்களுக்கு வருமானம் இருக்காது. அப்போதான் அந்த வீட்டுக்குள்ள வடக்கு எங்களோட இருப்பியல் படி அந்த இடத்துல ஒரு வடக்கை உச்சப்படுத்தி ஒரு ரூமை செலக்ட் பண்ணி அதுல சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ்.
ம். ம்.
உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் வந்து ஃபால் சீலிங் போட்டிருந்தாங்க. அதை எடுத்துட்டு அந்த ரூமை கரெக்ட் பண்ண பண்ணின பிறகு பல ஆண்டுகள் குழந்தை இல்லாத குழந்தை இல்லாத இருந்தவங்களுக்கு குழந்தை கிடைச்சிருக்கு, பெண் குழந்தை பிறந்திருக்கு.
அது எப்படி மேம் வெறும் நம்ம வந்து நீங்க சொன்ன மாதிரி வால் சீலிங்கால ஒரு பிரச்சனை அப்படின்றது எப்படி?
நிச்சயமா ஃபால் ஃபால் சீலிங் அப்படிங்கிறது மேடு பள்ளத்தோட இருக்கு. ஒரு இடத்துல இறக்கமா இருக்கும், ஒரு இடத்துல மேடா இருக்கும். நீங்க ஒரு சமமா ஃபால் சீலிங் போட்டிருந்தா கூட ஃப்ளோர்ல வந்து நீங்க வந்து சில தவறுகள் வந்துடும். வால்ல வந்து மட்டம், மூல மட்டம்னு சொல்லுவாங்க, நைன்டி டிகிரி பாக்குறது, அதுல தவறுகள் இருந்தாலும் அந்த எனர்ஜி, அந்த சர்க்கியூட் வந்து நூத்தி எண்பது நாட்களுக்குள்ள ஒரு வீடாகட்டும் ஒரு ரூமாகட்டும் சுத்தி வருது. அப்ப இதெல்லாம் வந்து கேமரா வச்சு பார்த்துருக்காங்க, பார்த்து தான் இந்த சப்ஜெக்டை நம்ம கையில கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த சர்க்கியூட் வந்து கரெக்டா போகுதா அப்படின்னு சொல்லிட்டு கவனிச்சு அதை வந்து ஒன்று போல ஒரு இவ்வளோ பெரிய ரூம் இருந்தா போதும், வடக்க உச்சப்படுத்தி இந்த ரூமை செலக்ட் பண்ணி எப்படி தலை வச்சு படுக்கணும், எந்த இடத்துல படுக்கணும், அங்கே அந்த ரூமுக்குள்ள என்ன உட்டில் கரெக்ஷன்ஸ் பண்ணணுங்கிறத துல்லியமாக சொல்லி கொடுக்குறோம். சொல்லி கொடுத்த பிறகு அவங்க அதுலேயே முழுமையாக வாஸ்துவே புரிஞ்சிடும் அவங்களுக்கு. பிறகு அவங்களுக்கு வந்து அந்த மனநிலையில ஃபர்ஸ்ட் மாற்றம் வரணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து கூடுதலாக நம்ம வந்து சுவிட்ச் வேர்ட்ஸு யூஎஸ்ல வந்து மந்திர, நம்ம வந்து மந்திர வார்த்தைகள் எவ்வளோ ஸ்லோகங்கள் சொல்கிறோம். அவங்க சின்னதாக ரெண்டு வார்த்தையிலேயே அவங்க முடிச்சிடுறாங்க சாண்டிங்கை. அது எப்படின்னா யூனிவர்ஸோட இம்மீடியட்டாக கனெக்ட் ஆகுறாங்க அந்த மாதிரி சொல்லும் பொழுது. அது போலவே வந்து மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸு, நம்பர்ஸ், ஜிஜி நம்பர்ஸ்னு சில நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்தா ஃபஸ்ட்டு நம்ம ப்ரோக்ராமில் ஒன்று சொல்லலாம் செவன் ஃபோர் ஒன். இது என்னன்னா யூனிவர்ஸோட நம்ம கனெக்டிவிட்டியில் கனெக்டிவிட்டியில் போகக்கூடிய, இப்போ செல்ஃபோன் ஒருத்தர் நம்பர் இருந்தால் அவங்களுக்கு செல் அந்த நம்பரில் கூப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி யூனிவர்ஸோட செல் நம்பர் தான் செவன் ஃபோர் ஒன்.
கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆ. ஓகே.
அதை அதை அந்த நம்பரை நிறைய முறை நீங்கள் சாண்டிங் பண்ணிட்டு அது அந்த யூனிவர்ஸ் கிட்ட, பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களோட பிரார்த்தனை வைக்கும் பொழுது நல்லா நடக்குது.
ம். ம்.
சின்ன சின்ன விஷயத்துக்கு செக் பண்ணி பார்க்கும்போது ரிசல்ட் வரும்பொழுது ஒன்னொன்னா ஒன்னொன்னா அடுத்தடுத்து போகலாம்.
ஓகே. ஓகே, இது எப்படி பண்ணலாம் மேம்? எந்த இடத்துல இருந்து பண்ணணும், என்ன டைமிங்ல பண்ணணும், இது எப்படி பண்ணலாம்?
இது இது வந்து ரொம்ப சிறப்பு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தம். ஏன்னா அந்த நேரத்தில் வந்து மக்கள் வந்து நல்லா ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கக்கூடிய நேரம், யாரோட என்ன அலைகளும் நம்மளை எந்த டிஸ்டர்பும் பண்ணாது.
ம்.
அந்த இடத்துல வந்து நம்ம வந்து தெளிவான மனநிலையில இருப்போம், நல்ல ஆக்சிஜன் நல்லா இருக்கும்.
ம்.
வீட்டை விட்டு வெளியில வந்துடணும். பிரபஞ்சம், யூனிவர்ஸ், ஓப்பன் டு ஸ்கை. இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஜீசஸ் மாதிரி கை கூட வச்சுக்கலாம். இந்த கையிலெல்லாம் உள்ளெல்லாம் உள்ளுக்கெல்லாம் ஒரு சக்கராஸ், குட்டி குட்டி சக்கராஸ் இருக்கு. இதை கூட நீங்கள் இப்படி வச்சுக்கிட்டு செவன் ஃபோர் ஒன் அப்படிங்கிறத சாண்டிங் பண்ணலாம். எண்ட்லெஸ்ஸாக சாண்டிங் பண்ணலாம், எவ்வளோ மேலாலும் பண்ணலாம்.
கவுண்ட் எல்லாம் கிடையாது.
கவுண்ட் எல்லாம் கிடையாது. எழுதுறதுன்னா கவுண்டிங் ஒரு ஃபிஃப்டி ஃபோர் கூட போட்டு லாங் சைஸ் நோட் புக்கில் தான் எழுதணும்.
ம்.
இதுக்கெல்லாம் சில ரூல்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க.
ஆ.
பிளைன் நோட் புக், லைன்ஸ் கோடு போட்ட நோட்டு எழுதக்கூடாது, பிளைனாக இருக்கிற நோட் புக் அந்த மாதிரி ஒரு ரூல் வச்சுருக்காங்க யூஎஸ்ல.
ஏன் மேம் அப்படி? ஓகே.
எந்த விஷயமும் பிளைனாக இருக்கணும். அதெல்லாம் கோர்ஸ் அட்டன் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
அதில் வந்து செவன் ஃபோர் ஒன் அப்படிங்கிறத க்ரீன் பெனில் எழுதலாம் பணத்துக்காக இருந்தால்.
ம்.
திருமணம் சம்பந்தமான விஷயங்களை இருந்தால் சிகப்பு நிறத்தில் எழுதலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப இம்மிடியட் சொல்யூஷன். மோஸ்ட்டாக எல்லாமே நான் ரெட்லேயே எழுதுங்கன்னு சொல்வேன். ஏன்னா நம்மளோட மூலாதார சக்கரத்துக்கும் இந்த ரெட் கலருக்கும் ஒரு தொடர்பு இருக்குது.
ம்.
அப்போ மூலா மூல ஆதாரம் மூலாதார சக்கரம் ஒரு மனிதனுக்கு நல்லா இயங்குனாலே அவன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன டெக்னிக்ஸ் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லுவேன்.
ம்.
நம்பர்ஸு சொல்லி கொடுக்குறேன்.
ம்.
சுவிட்ச் வேர்ட்ஸு சில பேர் வந்து நிறைய எனக்கு வந்து வடகிழக்கு பாதிக்கப்பட்டிருந்தா நிச்சயமாக அந்த இடத்துல வருமான தடை இருக்கும். வருமான தடை இருக்கும் பொழுது அவங்க வந்து அதிகப்படியான கடனுக்குள்ளே இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கவுண்ட்டு, சிஓயூஎன்டி, கவுண்ட்டுனா நம்ம பணம் எண்றோம் இல்லைங்களா, அதை வந்து அவங்க கவுண்ட் அப்படிங்கிற ஒற்றை வார்த்தையில வந்து உங்களோட பண சுழற்சியை நீங்கள் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அது அதெல்லாம் கூட மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கில் கொண்டு வரலாம்.
ம். ம். ம்.
இதெல்லாம் பண்ணிட்டு நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதாவது ஆயுள், ஆரோக்கியம், மகிழ்ச்சி, விஸ்வரூப வெற்றியை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி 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 அப்படின்னு சொல்லிட்டு பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணும்.
ம்.
Thanks thanks எவ்வளோ பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில முன்னேற்றம். ஏன்னா எல்லாமே கிடைச்சிருச்சுங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லும்பொழுது பிரபஞ்சத்துக்கு இது ஒரு பெரிய பொறுப்பாயிரும்.
ஆமா.
அப்பா இந்த மனிதனை நம்ம ஜெயிக்க ஜெயிக்க வைக்க ஒருத்தர் நம்ம ரொம்ப நம்புறோம். நம்பும் போது அவங்களுக்கு என்ன தோணும், நம்மளை இவங்களை நம்பிக்கையே நம்ம வந்து நிறைவேற்றணும் அப்படிங்கிற அந்த கண்ணோட்டத்துல பிரபஞ்சம் ஒவ்வொரு நாளும் மிராக்கிள், எண்ட்லெஸ் மிராக்கிள்ஸ் எனக்கு கொடுத்துட்ருக்கு. அதுலேயும் குறிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுங்க, ஒரு மஞ்சள் கலர் பூ ஒன்று, சாமந்தி பூ ஏதோ ஒன்று, இல்லை மஞ்சள் செம்பருத்தி ஏதோ ஒன்று போட்டு வச்சுட்டு ஒரு விளக்கு ஏற்றி வைங்க. தீப அதாவது நெய் தீபம் ஏற்றி அந்த நெய் தீபத்தில் ஆறு ஏலக்காய் போட்டுருங்க. போட்டு தீபம் ஏற்றி அமைதியாக கண்ணை மூடி உட்காந்து குபேர முத்திரை வச்சு கையில் வச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. மனசில் சாண்டிங் narpavi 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 narpavi. இந்த narpavi அப்படிங்கிறது தென்பொன் பரப்பியில சொர்ணாம்பிகை சமேத சொர்ணபுரீஸ்வரர் ஆலயத்தில் எழுந்தருளி உள்ள கா பகுலாதேவி உடனுரை காகபுஜண்ட மகரிஷியா பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உரைத்த மந்திரம் இந்த narpavi.
அதே மாதிரி இப்போ நம்ம வாஸ்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முதல்ல தேவைப்படக்கூடிய ரெண்டு விஷயம் என்னன்னா, ஒண்ணு அவங்களுக்கு உடல்நல குறைபாடா இருக்கும், என்ன பண்ணாலும் திரும்ப திரும்ப ஏதாவது உடல்நலக்காக நாங்க செலவு பண்ணிக்கிட்டே இருக்கோம், இதுல இருந்து நாங்க மீண்டு வரணும். இன்னொன்னு பண வரவு, எங்களுக்கு எப்பவுமே எவ்வளவு பணம் வந்தாலும் சுப செலவா அது மாற மாட்டேங்குது. இது ரெண்டு தான் வந்து வாஸ்துல நம்ம மாற்றம் செய்யணுமோ அப்படின்ற ஒரு தோணல் வரத்துக்கான காரணம். அதுல குறிப்பா இப்ப பண வரவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எந்த திசை நம்ம பார்க்கணும், எந்த திசையில என்ன பிரச்சனை இருந்தா பண வரவு அதிகரிக்கலாம்?
வடக்கு வடகிழக்கு ரெண்டு பகுதி சரியா இருந்தா பணம் சீரா வந்துகிட்டே இருக்கும். உழைப்புக்கேற்ற வருமானம் நிச்சயமா வரும். திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். தொழில் நல்லா நடக்கும். தொழில் தொழிலுக்கு வாடிக்கையாளர்கள் நிறைய வருவாங்க. நல்ல பணம் நிறைய வரும். இது வடக்கு வடகிழக்கு கொடுக்க ஒரு விஷயம். இதை வந்து சுப செலவுகளா நிக்குதா அல்லது விரயமாகுதாங்கிறத முடிவு பண்றது வடமேற்கு.
இந்த வடமேற்கு வந்து டிரான்சாக்ஷன்ல ஏதாவது பிரச்சனையை கொண்டு வருதா, இல்லை தொழிலில் கூட்டாளிகளோட நமக்கு ஏதாவது பணம் யாராவது நம்ம பணத்தை திருடிக்கிட்டே இருக்காங்களா, இல்லை நம்ம வந்து செய்யற தொழிலில் வந்து ஒரு பொருளை உருவாக்குறோம் அப்படின்னா அந்த பொருள் சேல் ஆகாமல் நிற்குதா, அல்ல அந்த பொருள் போய் கடனுக்கு மாட்டிக்குதா அப்படிங்கிறத இந்த வடமேற்கு தென்கிழக்கு ரெண்டும் முடிவு பண்ணும்.
ம்.
இதை மீறி ஒரு பத்தாயிரம் ரூபாய் மீதி ஆகுதுன்னா அந்த பணத்தை தக்க வைக்கணுமா அந்த பணத்தை வளர வைக்கணுமாங்கிறத முடிவு பண்றது தென்மேற்கு. அப்ப நான்கு திசைகளும் முக்கியம்.
ம்.
நான்கு திசைகளும் ஒரு வீட்டுக்கு சரியா இருந்தால் வரவேண்டிய பணம் உள்ள வரும், வந்த பணம் சரியான விகிதத்துல செலவாகும், மீதம் உள்ள பணம் வளரும் அப்படிங்கிறது இந்த நான்கு திசைகளும் சூப்பரா இருக்கணும். அப்படின்னா ஃபர்ஸ்ட் அங்க பார்க்க வேண்டியது டைரக்ஷன்ஸ் அண்ட் டைமென்ஷன்ஸ். ஒரு இடத்தோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குன்னு காம்பஸ் பார்க்கணும்.
ம்.
காம்பஸ் பார்த்துட்டு அதன் பிறகு அந்த வீ நட நில அந்த இடத்தோட நீள அகலத்திற்கு தகுந்த மாதிரி பதினாறு பிரிவுகள் இருக்கு. அந்த பதினாறு பிரிவுகள்ல மேடு பள்ளங்கள் என்னென்ன இருக்கு, நைன்டி டிகிரி இருக்கா தென்மேற்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் கவனிக்கணும். காம்பவுண்ட் எப்படி போட்டிருக்காங்க, காலி இடம் தெற்கும் மேற்கும் எவ்வளோ விட்டுருக்காங்க, கிழக்கு எவ்வளோ விட்டுருக்காங்க, வடக்கு எவ்வளோ விட்டுருக்காங்கிறத கவனிக்கணும். இது போல பல ஆய்வுகள் இருக்கு.
ம்.
பார்த்த உடனே சொல்லிடலாம். ஒரு வீட்டுக்குள்ள கால் வைக்கும் பொழுதே அவங்க, இப்ப நான் கன்சல்டிங்க்கு போறேன், தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா மூணு ஸ்டேட் போறேன், சிங்கப்பூர், மலேசியா, சிலோன் மூணு நாடு போறேன்.
ம். ம்.
இதை நான் பெரிய விளம்பரமாவே சொல்றது இல்லை, இது ரெகுலர் ஒர்க் ஆயிடுச்சு இன்னைக்கு எனக்கு. இப்ப இதுல பாத்தீங்கன்னா நம்ம வந்து போன உடனே வந்து அவங்க வந்து சொல்ல ஆரம்பிப்பாங்க, எங்களுக்கு இந்த அம்மா நீ கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை சுற்றி பார்த்தா அந்த மூணு மாடி கட்டடமா இருந்தாலும் லிஃப்டே இல்லைனாலும் ஏறுவேன்.
ம்.
எல்லாம் போய் பார்த்துட்டு அவங்களுக்கு இதுதான் உங்களோட பிரச்சனை, உங்களோட பிரச்சனைக்கு உண்டான காரணம் இதுதான், இதை சரி பண்ணும்போது இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில வந்துடுவீங்க, உறுதியாக நான் சொல்கிறேன், என்னோட வார்த்தையை நம்பி தாராளமாக நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது இடிச்சு உடைக்கிற மாதிரி சூழ்நிலைகள் வந்தது அப்படின்னா கொஞ்சம் தயங்குவாங்க.
ம். ம்.
ஏன்னா குடும்ப உறுப்பினர்களை அதுக்கு அக்செப்ட் பண்ணணும்.
ஆமா.
கட்டின வீட்டை உடைக்கிறதுக்கு யாருக்கு மனசு வரும்? அப்போ வந்து அந்த இடத்துல வந்து அவங்க வந்து நம்மக்கிட்ட புலம்ப ஆரம்பிப்பாங்க. ஹஸ்பண்ட் ஒத்துக்க மாட்டாங்களே, மாமனார் ஒத்துக்க மாட்டாரு, பசங்க ஒத்துக்க, ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவாங்க. அப்போ சரி அமைதியாக இருங்க, இதெல்லாம் இருக்குது தெரிஞ்சு வச்சுங்க, இதுக்கெல்லாம் ஒரு நாள் நிச்சயமாக வாய்ப்பு வரும், அப்போ ஒன்று ஒன்றா பொறுமையாக சரி பண்ணிக்கங்க.
ம்.
இப்போதைக்கு குடும்ப தலைவர் அண்ட் குடும்ப தலைவி, ஏன்னா உங்களோட தொப்புள் கொடி உறவு, உங்களோட ரத்த உறவு தான் உங்களோட குழந்தைங்க. உங்க குழந்தைங்க ஜெயிக்கணும்னா நீங்க இந்த இடத்துல இது போல வடக்கை உச்சப்படுத்தி ஒரு ரூமை செலக்ட் பண்ணி கொடுக்குறேன்.
ம்.
இந்த ரூம்ல சின்னதா உட்டில் கரெக்ஷன் பண்ணா ஒரு ஐயாயிரம் டு பத்தாயிரம் ரூபா கரெக்ஷனுக்கு ஆகும், என்னோட ஃபீஸ் தனி கரெக்ஷன் ஆகும்.
ம். ம்.
அந்த இடத்துல கரெக்ஷன் பண்ணி நீங்க இது போல தலை வச்சு தூங்குங்க, இந்த நம்பர்ஸை சாண்டிங் பண்ணுங்க, இந்த சுவிட்ச் வேர்ட் பண் போ சொல்லுங்க, இது போல உங்க வீட்டுல பூஜை அறை ப பூஜை அறையில பூஜை பண்ணுங்க, இந்த ஒரு குறிப்பிட்ட பூஜையை மட்டும் பண்ணுங்க, நிறைய குழப்பிட்டே இருக்காதீங்க அப்படிங்கிற தெளிவான விளக்கத்தை எல்லாரும், ஒரு வீட்டில் அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அஞ்சு பேரும் நான் கன்சல்டிங் போக போகும்போது இருக்கணும், அஞ்சு ஐந்து நபர்களுக்கும் சிறந்த தீர்வு.
ம்.
அழகா ஆல்ஃபா மைண்ட் பவரை மண்டைக்குள்ள வச்சிடுறது.
வாழ்க்கை உன் வாழ்க்கை உன் கையில பா, ஜெயிச்சு போயிட்டே இரு.
ஆ.
வழியை காட்டிட்டேன், தீர்வு கொடு தீர்வு கொடுத்துட்டேன், என்னன்னு புரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க, சூப்பரா வெளியில நீங்க வந்துடலாம்.
வலிதான். ஆ. இன்னைக்கு நேயர்களுக்கு நிறைய விஷயங்கள் நீங்க கொடுத்தீங்க. சோ அதுல வந்து ஒரு டிப்ஸ் எங்க நேயர்களுக்கு, வாஸ்துல இந்த பிரச்சனை இருந்தா இந்த விஷயம் நீங்க பண்ணுங்க, உங்களுக்கு வந்து நல்ல தீர்வு கிடைக்கும், அந்த மாதிரி ஒரு டிப்ஸ் கொடுங்க மேம்.
கோச்சுக்காதீங்கம்மா, வாஸ்துல பரிகாரங்கள் கிடையாது.
ஆ.
ஆனா வாஸ்து ஜோதிடம் எல்லாமே என்னன்னா மனம் சார்ந்த விஷயங்கள். ஒரு வாழ்க்கையில் நமக்கு வந்து ஒரு தடை வந்துகிட்டே இருக்குன்னா எவ்வளோ அடிச்சாலும் தாங்குவேன், எவ்வளோ நாள் தாங்க முடியும்? அங்கே ஒரு விரக்தி, பயம், எதிர்காலத்தை பற்றிய பயம், குழப்பம், மன அழுத்தம் எல்லாமே வந்தது. அப்போ இதை ஃபர்ஸ்ட் கிளியர் பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல மகாலட்சுமி உள்ள வரணும்.
ம்.
மகாலட்சுமி அப்படிங்கிறது நம்ம வந்து தெய்வமா நினைக்கலாம். ப்ரா அதை வந்து வெளிநாட்டுக்காரங்களுக்கு மகாலட்சுமி தெரியாது, அவங்க ப்ராஸ்பரிட்டி எனர்ஜிங்கிறாங்க. அங்கே பணம் இல்லாத கடன் இருக்குன்னா நம்ம கடன் கடன்கிறோம், அவங்க பாவர்ட்டி எனர்ஜிங்கிறாங்க. பாவர்ட்டி எனர்ஜியை மாத்துறதுக்கு ப்ராஸ்பரிட்டி எனர்ஜியாக மாத்துறதுக்கு நிறைய டெக்னிக்ஸ் வந்து வெளிநாட்டுக்காரங்க பயன்படுத்துகிறாங்க. இதில் குறிப்பாக நம்ம வந்து மாப் பண்ணுற விஷயம், வீட்டில் வந்து மாப் பண்ணுறது வந்து கொஞ்சம், அதாவது ஒரு வாளி தண்ணியில் ஒரு அரை வாளி தண்ணி வச்சுட்டு ஒரு அஞ்சு டிராப்ஸ் லெமன், லெமன் வந்து சிட்ரிக் இருக்குது, லெமனுக்கு வந்து அந்த எலுமிச்சம்பழத்து அது ராஜகனின்னு நம்ம தமிழில் சொல்கிறோம். அந்த அதுக்கு வந்து அது நான் தமிழ் முறைப்படி தான் நானாக ஆட் பண்ணது தான். அது வந்து ஒரு இடத்த வந்து தூய்மைப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கும். அதுக்காக அது ஒரு அஞ்சு டிராப்ஸு. ஒயிட் செஸ்ட்நட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலர் மருந்து இருக்குது, இது எல்லா ஹோமியோ மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். அந்த டிராப்ஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம். மகாலட்சுமியின் அம்சமாக நம்ம சொல்லக்கூடிய கல்லுப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். குருவின் அம்சமான கஸ்தூரி மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டால் கூட கொஞ்சம் நறுமணம் இருக்கிற இடத்துல தான் சுக்கிர பகவானோட ஆதிக்கம், மகாலட்சுமி தங்குவாங்க. நம்மளா ஒரு வெளியில போறோம் அப்படின்னு ஒரு பாடி ஸ்ப்ரேயரு, ஒரு அத்தர் அடிச்சுக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வீட்டை எப்பவுமே வாசனையாக வச்சிருக்கணும்னா வந்து நம்ம வந்து இதை இதில் மாப் பண்ணிட்டு பிறகு ஒரு ஒரே ஒரு முறை பன்னீரில் ஜவ்வாது பொடி கலந்து வீடு பச்சைக்கல் பொருமும் கலந்துக்கலாம். கலந்து தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா நல்ல வாசனையாக இருக்கும். அது போலவே ஜன்னல்கள், ஃபேனு எதுலேயுமே டஸ்ட்டு இருக்கக்கூடாது. வாரம் வாரம் சுத்தம் பண்ணணும். ஸ்க்ரீன் அழுக்காக இருக்கக்கூடாது. ஸ்க்ரீன் எல்லா வாஸ்துல எல்லா ஜன்னல்களுக்கும் நம்ம வந்து ஸ்க்ரீன் போட்டாகணும். இதெல்லாம் ஒவ்வொன்றும் கவனித்து பண்ணிட்டு இது மாதிரி நம்மளோட இனி வரும் காலங்களில் நம்மளோட யூடியூப் சேனல் மூலமாக நிறைய விஷயம் மக்கள் கொடுக்கலாம், நல்லது நடக்கும். என்னென்ன விஷயம் இருக்கோ எல்லாமே சொல்லி கொடுக்குறேன்.
நிச்சயமா இவ்வளவு நேரம் நிறைய பக-, பயனுள்ள தகவல்கள் எங்களுக்காக கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிங்கம்மா. நற்பவிங்கம்மா.